வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்பொழுது மடுவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மடுவுக்கு அண்மையாக வந்துவிட்டோம். அதாவது அந்த உள்பிரதேசத்துக்குள் வந்துவிட்டோம். மடுவை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றோம். மடு என்பது இலங்கையின் வடமாகாணத்திலே அந்த மன்னார் மாவட்டத்திலே தான் இந்த மடு என்ற இடத்துல அந்த மடு தேவாலயம் இருக்கின்றது. அந்த தேவாலயத்தை நோக்கித்தான் நாங்களும் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த மடு தேவாலயத்தை பொறுத்த வரைக்கும் 400 ஆண்டுகால பழமை வாய்ந்த தேவாலயம் தான் இந்த மடு தேவாலயம். அதாவது சிங்கள தமிழ் கத்தோலிக்கர்களின் பிரதானமான கோயிலாக இது இயங்கி வருகிறது. பாருங்கள், அந்த இரண்டு பக்கமுமே மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. அதை பாருங்கள். இங்கே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இடம்பெற அந்த திருவிழாவில் கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் இங்கு வந்து அந்த திருவிழாவில் கலந்து கொள்வார்கள். அந்த போர் நடைபெற்ற காலத்தில் கூட சனத்தொகை மிக குறைவாக இருந்தாலும் பிற்பட்ட காலங்களிலே மிகவும் அதிகமான மக்கள் இங்கே வந்து போவார்கள். இதை விட இந்த போரின் போது இடம் பெயர்ந்த மக்கள் இங்கு வந்து தங்கி நின்று தஞ்சமடைந்த காலப்பகுதிகள் கூட இருக்கின்றது. ஆனாலும் போரிலும் இந்த தேவாலயம் மிக பெரும் ஒரு இடிபாடுகளை சந்தித்தது, ஒரு அழிவை சந்தித்தது. இருந்தாலும் மீண்டும் அது இன்று நிமிர்ந்து நிற்கின்றது. இந்த தேவாலயத்தின் அன்னை சிலை, இந்த மடு மாதாவின் சிலையானது 2008 ஏப்ரல் 4ஆம் தேதி மன்னார் தேவன்பட்டி புனித சவேரியார் ஆலயத்துக்கு எடுத்து செல்லப்பட்டதும் ஒரு வரலாறு. இதை விட 1999ஆம் ஆண்டு, அதாவது நான் நினைக்கிறேன் நவம்பர் 27ஆம் தேதி அல்ல 20ஆம் தேதி நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 40 பொதுமக்கள், 44 பொதுமக்கள் இதிலே இறந்தார்கள். அதாவது ஒரு எறிகணை விழுந்து அதிலே மக்கள் இறந்தார்கள். இப்படியே இந்த மடுவை பற்றி சொல்லிக்கொண்டு போனாலும் இப்பொழுது அந்த மடு தேவாலயம் பாருங்கள், ரெண்டு பக்கம் காடு இருந்தாலும் அந்த காடுகள்லாம் துப்புரவாக்கப்பட்டு மிகவும் அழகாக அந்த திருவிழாவுக்கு ஆயத்தமாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மடு பிரதேசம் கூட ஒரு புனித பிரதேசமாக மாற்றுவதற்கான செயற்பாடுகள் பல இடம்பெற்றது. இருந்தாலும் அது சரிவர இடம்பெறவில்லை. திருவிழாவுக்கு முன்பே இங்கு மக்கள் வந்து அதிகமாக சிறு சிறு குடில்கள் அமைத்து தங்கி நின்று செல்வார்கள். அதனால் பின்னுக்கு வார ஆட்களுக்கு அந்த தங்கி நிற்பதற்கான இடங்கள் கூட வசதி சரியாக இருக்காது. இந்த திருவிழாவுக்காக மக்கள் பல மாவட்டங்களிலிருந்து வந்தாலும் வெளிநாடுகளில் இருந்து கூட அதிகமாக திரள்வார்கள் இந்த திருவிழாவை பார்ப்பதற்காக. இப்போ இங்கே நீங்கள் போகணுமெண்டா கண்ட கண்ட உடைகளோடு போக முடியாது. அதற்கென ஆண்களுக்கு இந்த உடைதான், பெண்களுக்கு இந்த உடைதான் என்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. தேவாலயத்தின் புனிதத்தன்மையை பேணுவதற்காக அங்கு ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினால் அது ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் போனால் தெரியும், கண்டபடி எல்லா உடுப்போடையும் மடு தேவாலயத்துக்குள் செல்ல முடியாது. இதை விட இந்த மக்கள் போய் தங்குறதுக்கான அறைகள், தங்குமிட வசதிகள் கூட இருக்கின்றது. இருந்தாலும் பணம் தான். அதுக்கான தங்குமிட இடங்கள் கூட இங்கு இருக்கின்றது. அது முதலே ஒழுங்கமைக்கப்பட்டு போனால் தான் அங்கு தங்கலாம். இல்லாவிட்டால் அங்கு அதிகமான மக்கள் வருவதனால் இடவசதி இருக்காது, இடம் உங்களுக்கு கிடைக்காது. இதை விட இந்த தேவாலயத்தை பற்றி சொல்லணும்னா விசேடமாக 3 மொழிகள்லையுமே இங்கு வழிபாடு நடைபெறும். அதுதான் இங்கே இருக்கிற அந்த சிறப்பு. 3 மொழிகள்லையுமே வழிபாடு மிக சிறப்பாக இடம்பெறும். தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என்று 3 மொழிகளிலுமே வழிபாடு நடைபெறும். இந்த தேவாலயத்துக்கு நீங்கள் போனால் தெரியும், இந்த உள்ளுக்குள்ளே ஒரு மண் விளையிற இடம் இருக்குது. இந்த தேவாலயத்தின் பின்பக்கம் மூலையில் ஒரு மண் விளையிற இடம். இந்த மண்ணை அள்ள அள்ள அந்த மண் விளைஞ்சு கொண்டிருக்கும். அது ஒரு புனிதமானதும் மற்றது புதுமையானதும் என்றுதான் மக்கள் கருதி அந்த மண்ணை எடுத்து சென்று வீடுகளிலே வைப்பார்கள். அதை விட இப்போ ஒரு மனிதர்களுடைய அளவில் கூட மெழுகுதிரிகள் இருக்கின்றது. அந்த நேர்த்தி கடனுக்காக மக்கள் வந்து இங்கு அவரவற்ற அளவுக்கேற்ற மெழுகுதிரிகள் கொளுத்துவதோடு வேறு பல பொருட்களும் இருக்கிறது. அதுவும் நேர்த்திக்காக எடுத்து இந்த தேவாலயத்துக்கு கொடுக்கின்ற வளமையும் இந்த மடு தேவாலயத்துக்கு இருக்கின்றது. இதை விட இந்த மடு தேவாலய திருவிழாவுக்காக மக்கள் பல மாவட்டங்களிலிருந்து எந்த தூரமாக இருந்தாலும் கால்நடையில் கூட வந்து இந்த தேவாலயத்தை தரிசித்து விட்டு செல்கின்ற ஒரு சிறப்பு மிக்க தேவாலயமாக இந்த மடு தேவாலயம் இருக்கின்றது. அதை நீங்கள் இந்த மடுவுக்கு போனால் தெரியும். போகிற வழியில் பல மக்கள் இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த நடந்து செல்வார்கள். நடந்த வழியே கால்நடையாகவே சென்று அந்த தேவாலயத்தை தரிசிப்பார்கள். அப்படியே நாங்கள் இந்த மடுவை பற்றி சொன்னாலும் இப்பொழுது அதிகமான மக்கள் வந்து தரிசிக்கின்ற ஒரு இடமாக இருந்தாலும் அதனுடைய புனிதத்தன்மை மிக நேர்த்தியாக அதனால் ஒழுங்கமைக்கப்பட்டவர்களால் மிக சிறப்பாக நடைபெறுவது ஒரு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியே மடுவுக்கு இந்த காலத்திலாம் போகணும், இந்த காலத்திலாம் போகணுமெண்டு இல்லை, இந்த மாதத்தில் போகணும், அடுத்த மாதம் போகணும் அப்படின்ட்டு இல்லை. ஒவ்வொரு மாதமுமே மக்கள் இந்த தேவாலயத்தை தரிசிப்பதற்காக அணிதிரண்டு கொண்டிருப்பார்கள். நீங்கள் போகிற எந்த காலமாக இருந்தாலும் சரி, மக்கள் நடந்து இந்த தேவாலயத்தை நோக்கியும் வாகனங்களிலும் செல்வதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதைவிட அந்த மடுவுக்கென்று ஒரு பிரதேசத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட அளவு பிரதேசத்தை இந்த மடுவின் புனித பிரதேசமாக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த பிரதேசத்துக்குள் வேறு எந்த விதமான செயல்பாடுகளும் இடம்பெற அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதற்கென அவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மடுவுக்கான ஒழுங்கமைப்புகள் மாத்திரமே இந்த இடங்களிலே மிக சிறப்பாக நடைபெறும். நாங்களும் இப்பொழுது அண்மையாக வந்துவிட்டோம். நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த முதலாவது அவருடைய அந்த முதலாவது பாதுகாப்பு இடத்தை நோக்கி நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். எங்குமே மக்கள் அந்த சிறு சிறு குடில்கள் அமைத்து, இந்த பார்த்தா தெரியும், குடில்கள் அமைத்து அங்கு வந்து நின்று தங்கி நின்று இந்த வழிபாடுகளில் ஈடுபட்டு செல்வதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் மடுவுக்கு அண்மையாக வந்துவிட்டோம். பாருங்கள், எந்த மாதத்தில் வந்தாலும் மடு மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ஒரு தொகுப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.